வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Thiruvallur மாவட்டம் கடம்பத்தூர் நுங்கம்பாக்கத்தில் கவுண்டர் மெசர்ஸ் டெக்னாலஜி எனும் துப்பாக்கி உபகரணங்கள் இணைக்கும் தொழிற்சாலை உள்ளது. இங்கு பிஆர்ஓவாக இருப்பவர் சென்னையைச் சேர்ந்த விஸ்வநாத். இவரை அதே பகுதியைச் சேர்ந்த Thiruvallur மேற்கு மாவட்ட விசிக துணை செயலாளர் குமார் சந்தித்தார். அப்போது விசிக தலைவர் திருமாவளவன் பிறந்தநாள் விழாவை கொண்டாட வேண்டுமென பணம் கேட்டுள்ளார். அவர் தர மறுக்கவே குமார் விஸ்வநாத்தை மிரட்டியுள்ளார். பிஆர்ஓ விஸ்வநாத் Thiruvallur எஸ்பி விவேகானந்த சுக்லாவிடம் புகார் கூறினார். எஸ்பி உத்தரவின் பேரில் மணவாள நகர் இன்ஸ்பெக்டர் கர்ணன் தலைமையிலான போலீசார் விசிக மாவட்ட துணை செயலாளர் குமாரை கைது செய்தனர். மதுரை மாவட்டம் துவரிமானில் R J Tamilmani charitable and educational trust சார்பில் இலவச கண் மருத்துவ முகாம் மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தனது குடும்பத்தினருடன் பங்கேற்றார்.
திக்கு தெரியாத காட்டுக்குள்ளே போய் சிக்கிக்கிட்ட மாதிரி நம்ம திருமாவளவன் சிக்கிக்கிட்டார். இப்போ திமுகவுடைய நெருக்கடிக்கு, கூட்டணி நெருக்கடிக்கு பயந்தாரா, இல்லை அவங்க கட்சியிலே ஒரு குரூப் வந்து நீங்கள் திமுக கூட கூட்டணி வைக்கலைன்னா நாங்கள் திமுக கூட போயிடுவோம் அப்படின்னு சொன்னதுனால பயப்படுறாரா என்னன்னு தெரியல. திருமாவளவனுடைய பேச்சுக்களே முன்னுக்கு பின் விரோதமாகத்தான் இருக்கு அவருடைய பேச்சு. ஏன்னா எங்கள் அம்மாவை பற்றி அவரை சுட்டி காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பிராமணர் அப்படியே கொண்டாந்து ஆதிக்கம் செலுத்துவதற்கு என் புரட்சி தலைவரை சொல்லி சுட்டி காட்டினார். அவங்க அம்மா தான் அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடே கொண்டு வந்து இந்த நாட்டில் அதை சட்டமாக்கி அதை நடைமுறைப்படுத்தி ஒன்பதாவது அட்டவணையில் கொண்டு வந்தவங்க புரட்சி தலைவர் அம்மா. இதுக்காகவே தந்தை பெரியாருடைய வாரிசாக போட்டின்ற ஆசிரியர் வீரமணி அவர்கள் அம்மா அவர்களுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனை என பட்டமே கொடுத்தார். இதே திருமாவளவன் வானளவாக புகழ்ந்திருக்கிறார் அம்மாவை பற்றி. அவருடைய ஆளுமை திறமை, அவருடைய பண்பு, அவருடைய எல்லாருடையும் ஈகோ இல்லாமல் பழகிறது, தோழமை கட்சிகளுக்கு உரிய மரியாதை கொடுக்கிறது, இதை பற்றியெல்லாம் புலங்காயுதம் பண்ணியிருக்கிற இதே திருமாவளவன் திடீரென்று இந்த மாதிரி எங்கள் அம்மாவை குறை சொல்வது, புரட்சி தலைவரை பற்றி இதுவரைக்கும் அவர் பேசினதே புரட்சி தலைவரை புகழ்ந்து தான் பேசியிருக்கார். இப்பதான் இந்த மாதிரி பேசுறாரு. இது எதனால அப்படின்றது எங்களுக்கே தெரியல. ஒருவர் திருமாவுக்கு எதுவும் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. நடிகர்கள்னா அவங்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்ன தொடர்பு? சினிமாவில் நடிச்சு நான் சொல்றேன், அது குறைவா யாரையும் மதிக்கிறதுக்காக சொல்ல. சினிமாவில் வந்து ஒருத்தர் வந்து நூறு பேரை நம்ம அடிக்கிறார். நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா தப்பா துப்பாக்கியால் சுடுறாங்க, கத்தி எடுத்து கத்தியை வீசுவாங்க, டக்குன்னு நேராக வந்து தபான்னு வீசுவார். அதெல்லாம் நடைமுறையில் நடக்குமா? சினிமாவை பார்த்து கைதட்டுற ரசிகர்கள் கூட்டம் ஒரு தனிங்க.
அந்த சினிமா நடிகருக்கும் மக்களுக்கு என்ன தொடர்பு? அவருக்கு இதுக்கு முன்னால என்ன மக்களுக்காக என்ன சேவை செஞ்சிருக்காரு, என்ன பணியாற்றிருக்காரு, இதுக்கு முன்னால் அவருடைய வரலாறு என்ன, எந்த அரசியல் இயக்கத்திலையும் சார்ந்து இருக்காரா? எங்களுக்கு என்னன்னா அவர் தனித்து போய் இப்போ எடுத்த உடனே நான் அந்த மாசம் வச்சு ஜெயிச்சு வந்துடுவேன்னு சொல்றது தான் எங்களுக்கு நெருடலா இருக்கு. எங்க புரட்சி தலைவர் வேறு, விஜய் வேறு. புரட்சி தலைவரை பற்றி அவருக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல திமுக தேர்தலிலே சந்திக்காத நிலை, மக்களை சந்தித்து தேர்தலை சந்திக்கிற மாதிரியே கிடையாது. அப்படி பேரை அப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு கட்சியில பதவிக்கு சேர்ந்து அந்த கட்சியில சேர்ந்து அதுக்காக அவர் வந்து கட்சியில சேரல. அண்ணாவுடைய கொள்கையை ஏற்று அவர் நல்ல பண்பாளவர், சிறந்த ஜனநாயகவாதி, எல்லோருக்கும் அன்பை காட்டக்கூடியவர், சிறந்த தமிழ் உணர்வாளர் என்ற அடிப்படையில் தான் நம்ம எங்க புரட்சி தலைவர் கட்சியில சேர்ந்தார். அப்புறமேல ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பிறகுதான் திமுக தேர்தலில் நிக்கலான்ற ஒரு சட்டமே கொண்டாங்க. அந்த நேரத்தில் இருந்து திமுகவுக்கு பாடுபட்டவர். ஒவ்வொருத்தரும் எம்ஜிஆர் வந்து எங்களுக்கு ஓட்டு கேட்கணும் தேர்தலில், இதே கலைஞர் அன்னைக்கு கலைஞரே வந்து அவர் நிற்கும் போது அவர் தொகுதிக்கு வரணும்னு வேண்டிக் கொண்டவர். ரெண்டாவது புரட்சி தலைவர் படத்தை போட்டு, அவர் சுடுபட்ட படத்தை போட்டு அந்த கழுத்தளவுக்கு இருக்க அந்த கட்டோட போட்டோ ஒட்டி எல்லாரும் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அந்த போட்டோ வாங்கி விட்டா அறுபத்தி ஏழு ஆட்சிக்கே வர முடிஞ்சது. அப்படிப்பட்ட தலைவரோட விஜய் ஒப்பிடுவது தவறு. விஜய் அவர் ஒப்பிட்டாலும் தவறு என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் கபிஸ்தலம் சருக்கை எடத்தெருவில் வசிப்பவர் அறிவழகன். சென்னையில் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார். மனைவி இறந்ததால் இவரது மகள்களை இவரது தாய் வீடான சருக்கை எடத்தெருவில் படிக்க வைக்கிறார். கொள்ளிடம் ஆற்றில் குளிப்பதற்காக அறிவழகன் மகள்களான கனிஷ்மா வயது பதினான்கு, இவர் பாபநாசம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்தார். இவரது தங்கை கேசவர்த்தினி வயது பன்னிரண்டு, இவர் கருப்பூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்தார். அதே தெருவில் வசிக்கும் விவசாய கூலி மதியழகன் மகள் சகானா வயது ஒன்பது, இவர் உமையாள்புரம் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்தார். மூவரும் கொள்ளிடம் ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென ஆற்றில் உள்ள பள்ளத்தில் சிக்கிக் கொண்டனர். மாணவிகள் சத்தம் கேட்கவே கரையிலிருந்த பொதுமக்கள் கேசவர்தினி மற்றும் சகானா ஆகிய இருவரை உயிருடன் மீட்டனர். கனிஷ்மா ஆற்றில் அடித்து செல்லப்பட்டார். பாபநாசம் தீயணைப்புத் துறையினர் கொள்ளிடம் ஆற்றில் மாணவியை மீட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை கீழ்மத்தூர் செட்டியார் வட்டம் ஏரியில் சேலம் செவ்வாய்ப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பாபு என்பவரது மகள் நீலாஸ்ரீ வயது பதினேழு, சேலத்தில் தனியார் கல்லூரியில் பிசிஏ படித்தார்.
அதேபோல் கீழ்மத்தூரைச் சேர்ந்த பழனி மகள் சாரு நேத்ரா வயது பதிமூன்று, காரப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்தார். விடுமுறை என்பதால் காலை பதினொன்று முப்பது மணியளவில் கீழ்மத்தூர் ஏரியில் உறவினர்களுடன் குளித்துக் கொண்டிருந்தார். அப்போது மாணவிகள் நீரில் மூழ்கி தவித்தனர். அக்கம் பக்கத்தினர் மீட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். அவர்களை பரிசோதித்த டாக்டர்கள் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். சிங்காரப்பேட்டை போலீசார் விசாரித்து வருகின்றனர். விடுமுறைக்கு வந்த மாணவிகள் இறந்தது கிராமத்தையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு மேல்பட்டி கொல்லக்கொட்டாய் பகுதியில் வனவிலங்குகளை வேட்டையாடுவதாக மேல்பட்டி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. மேல்பட்டி போலீசார் லட்சுமியம்மாள்புரம் கொல்லக்கொட்டாய் வனப்பகுதியை ஒட்டிய பகுதிகளில் உள்ள வீடுகளில் சோதனை செய்தனர். மணி என்பவரின் மாட்டுக் கொட்டகையில் இரண்டு நாட்டு துப்பாக்கிகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. போலீசார் விசாரணையில் வன விலங்குகளை வேட்டையாட வைத்திருந்தது தெரியவந்தது. மணியை கைது செய்த போலீசார் இரண்டு நாட்டு துப்பாக்கிகளை பறிமுதல் செய்தனர்.